சாதித்தருளாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் படிப்பறிவு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு உண்மையான பாகவத பெண்ணிடத்தில் ஸ்ரீமத் ராமானுஜரே மிகப்பெரிய ஒரு ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஒரு வைபவத்தை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஸ்ரீ ராமானுஜர் தனது சிஷ்யர்களுடனே சோழ நாடு திவ்ய தேசங்கள் யாத்திரை சென்று கொண்டிருக்கிறார். அவ்வாறு அவர் செல்லுகிற போது திருவாலி திருநகருக்கு யாத்திரையாக செல்கிற ஒரு நிலை இருக்கிறது. அவ்வாறு திருவாலி திருநகருக்கு அவர் செல்கிற போது அதற்கு முன்னே வயல்வெளிகளிலே உள்ள ஒரு ஒற்றையடி பாதையிலே ராமானுஜர் தலைமையிலே அவருடைய சிஷ்யர்கள் அடங்கிய கோஷ்டி சென்று கொண்டிருக்கிறது. அப்போது எதிர்புறத்தில் ஒரு விவசாய கூலியாக வேலை செய்யக்கூடிய ஒரு பெண், படிப்பறிவிலே குறைந்ததான ஒரு பெண் எதிரிலே வருவதைக் கண்ட ராமானுஜருடைய சிஷ்யர்கள் அந்த பெண்ணை ஒதுங்கி நிற்குமாறு தெரிவிக்கிறார்கள். அவள் எதிரே வருவது நமக்கு அபச்சாரமோ என்ற ஒரு நிலையிலே அந்த பெண்ணை ஒதுங்கி நிற்குமாறு சிஷ்யர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அந்த பெண் நின்ற இடத்தை விட்டு நகராமல் நின்று கொண்டு ராமானுஜரையும் ராமானுஜருடைய சிஷ்யர்களையும் பார்த்து சில கேள்விகளை கேட்கிறார். என்ன கேட்கிறார் என்றால், நான் ஒதுங்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, நான் எந்த பக்கம் ஒதுங்க வேண்டும்? பெருமாள் இல்லாத திசையும் எதுவாக ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அந்த திசையிலே தானே நான் ஒதுங்கியிருக்க வேணும் என்று அர்த்தம் வருமளவிலே முதலிலே கேட்கிறார். என்னை ஒதுங்கு என்று சொல்லுகிறீர்களே, எந்த பக்கம் நான் ஒதுங்க வேண்டும்? பின்புறம் ஒதுங்கட்டுமா? எனக்கு பின்புறம் என்ன இருக்கிறது தெரியுமா? தொண்டீர் உய்யும் வகை கண்டேன், துலங்கா அரக்கர் துலங்க முன் தின்தோள் நிமிரச் சிலை வளைய சிறிதே முனிந்த திருமார்பன் வண்டார் கூந்தல் மலர்மங்கை வழக்கன் மடந்தை மானோக்கம் கண்டால் கண்டு கொண்டு வந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே என்று என் பின்புறத்திலே கண்ணபுரம் இருக்கிறதே, திருக்கண்ணபுரம், அந்த திசையிலே நான் ஒதுங்க வேண்டுமா என்று கேட்கிறார். அதற்கடுத்தாற் போல கேட்கிறார், நான் வலப்புறம் ஒதுங்க வேண்டுமா என்று கேட்கிறார். எனக்கு வலப்புறம் என்ன இருக்கிறது தெரியுமா? பெருமாளும் பிராட்டியும் திருமண கோலத்திலே மிகப்பெரிய ஒரு கோஷ்டியோடு இந்த பகுதியிலே பயணிக்கிற போது பரகாலன் கலிகன்றி என்று சொல்லப்படக்கூடிய திருமங்கை மன்னன் அவர்களை மறித்து வழிப்பறி செய்து கொள்ளையடித்து திருமந்திரத்தை வாழ்வழியால் பெற்றாரே, அந்த திருமணங்கொள்ளை இருக்கிறதே, அந்த பக்கத்திலே வலப்புறத்திலே நான் ஒதுங்கட்டுமா என்று கேட்கிறார். அதற்கு மேலே கேட்கிறார், இடப்புறம் நான் ஒதுங்கட்டுமா என்று கேட்கிறார். இடப்புறம் என்ன இருக்கிறது? வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய், வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய், புகுந்ததற்பின் வணங்கும் என் சிந்தனைக்கு இனியாய் திருவே என் ஆருயிரே அந்தளிர் அணியார சோகின் இளந்தளிர்கள் கலந்து அவையெங்கும் செந்தழல் புரையும் திருவாலி அம்மானே என்று சொல்லப்படக்கூடிய திருவாலி திருநகர் இருக்கிறதே, அந்த புறத்தில் ஒதுங்கட்டுமா? ஆக நான் பின்புறம் இருக்கும் திருக்கண்ணபுரம் பக்கம் ஒதுங்கட்டுமா? வலப்புறம் இருக்கும் திருமணங்கொல்லை பக்கம் ஒதுங்கட்டுமா? இடப்புறம் இருக்கும் திருவாலி திருநகர பக்கம் ஒதுங்கட்டுமா? இல்லை, என் முன்னே முகப்பொலிவோடு வீட்டிருக்கிறாரே நம் ஆச்சாரியர், அதாவது பத்மமென திகழ் பைங்கழல் தன் பல்லவமே வீரலும் பாவனமாகிய பைந்துவராடை பதிந்த மருங்கழகும் முப்புரி நூலொடு முன்கையில் ஏந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலா அழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமல கண்ணழகும் காரி சுதன்கழல் சூடிய முடியும் கணன சிகை முடியும் எப்பொழுதும் எதிராஜன் வடிவழகன் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே என்று சொல்லப்படக்கூடிய வடிவழகோடு நின்று கொண்டிருக்கிறாரே நம் சுவாமி ஆச்சாரியர் ராமானுஜர், அவர் இருக்கும் முன்பக்கத்திலே நான் ஒதுங்கட்டுமா என்ற கேள்வியை கேட்ட மாத்திரத்திலே சிஷ்யர்கள் அனைவரும் வாயடைத்து போனார்கள். யாரும் பேச முடியவில்லை. அங்கே ஸ்ரீ ராமானுஜர் அந்த பெண்ணை வணங்கி, பெண்ணே, நாங்கள் வைணவ லட்சணத்தோடு இருந்தாலும் கூட இந்த சின்னங்களெல்லாம் எங்களுக்கு பொருத்தமானது அல்ல.
எல்லா ஞானமும் நிறைந்து எங்கே பெருமாள் இல்லை, எந்த திசையிலே இல்லை, எந்த புறத்திலே நான் ஒதுங்க வேணும் என்று கேட்டு உன் ஞானத்தை வெளிப்படுத்தி விட்டாய். எங்களுக்கும் நீ மிகப்பெரிய தத்துவத்தை காட்டிவிட்டாய் அம்மா. அதனாலே உன்னிடத்திலே நாங்கள் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் என்று ஆச்சாரியன் தெரிவித்தார். அந்த பெண் உடனே ராமானுஜருடைய திருவடிகளிலே சாஷ்டாங்கமாக விழுந்து தன்னை ராமானுஜருக்கு சிஷ்யராக்கி கொண்டு ராமானுஜருடனேயே யாத்திரையை மேற்கொண்டாள் என்ற இந்த வைபவத்தின் மூலமாக ஒரு சாதாரண படிப்பறிவில்லாத பெண்ணிடத்திலும் கூட மிகப்பெரிய ஞானங்கள் இருக்கும், அவரிடமிருந்தும் நல்ல ஒரு கருத்துக்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்ற செய்தியை இந்த நிகழ்வின் மூலமாக ராமானுஜர் நமக்கு உணர்த்தியிருக்கிறார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.